Hi friends, welcome back to my channel. Navaratri start ஆகிடுச்சு. எங்கள் வீட்லேயும் கொலு வச்சுருக்கோம். எங்கள் வீட்டு கொலு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? முதல்ல முதற்கடவுளான விநாயகர்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இவங்க எங்கள் குலதெய்வம் பச்சையம்மன், குட்டி கண்ணன். இந்த கண்ணன் அழகாக இருக்காருல்ல, தாமரை கண்ணன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க கபாலீஸ்வரர், கற்பகாம்பாள். இவங்க பதினெட்டு சித்தர்கள் மற்றும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இப்போது கொலுவை கலசத்துலேருந்து பார்க்கலாம். நான் வளவலன்னு பேச விரும்பலை, நீங்கள் வந்து கொலுவை ரசிச்சுட்டு வாங்க.
ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. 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 சர்வசக்தி ஜெய துர்கா. சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேணும் மங்கள கண்டிகை ஸ்லோகம். ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேணும் மங்கள கண்டிகை ஸ்லோகம். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். உமையவள் திருவருள் சேரும். ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. படைப்பவளவளே காப்பவளவளே அழிப்பவளவளே சக்தி. அபயம் என்றவளை சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. படைப்பவளவளே காப்பவளவளே அழிப்பவளவளே சக்தி. அபயம் என்றவளை சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி.
என்னங்க, எங்கள் கொலு அழகாக பிரம்மாண்டமாக இருந்துச்சா? எங்கள் கொலு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.